கொண்டோம், எனவே எங்களை மன்னித்து எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக, நீ அருள் புரிவதில் மிக சிறந்தவன் என்கின்ற ஒரு துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி தருகின்றான். இந்த துவாவுல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துறான், சொல்லி கொடுக்கிறான். நம்ம எப்படி அல்லாட்ட கேட்கணுங்கிறத அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். என்ன எப்ப என்ன கேட்கணுங்கிறதை அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். முதலாவது அல்லாஹ் சொல்லி கொடுப்பது என்ன அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்பதை நம்ம அல்லாஹ்ட்ட சொல்லணும். அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பேச்சு. அது மனிதர்கள் பேசுவதிலேயே அல்லாஹ் விரும்பக்கூடிய பேச்சு எது தெரியுமா? எந்த ஒரு அடியான் இதை சொல்றானோ, நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டேன், நான் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடப்பேன் என்பதாக சொல்றானே, இதுதான் மனிதன் பேசக்கூடிய பேச்சிலேயே அழகானது என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரு இறைவசனத்தின் வாயிலாகவே அல்லாஹ் சொல்றான். இதை விட ஒரு அழகான பேச்சு வேற என்ன இருக்க முடியும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டேன், நான் அவனுக்கே வழிபணிந்து நடப்பேன் என்பதாக ஒரு அடியான் சொல்லக்கூடிய அந்த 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 வார்த்தை, அந்த பேச்சு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான. இப்ப அல்லாஹ் சொல்றான், ரப்பனா ஆமன்னா, யா அல்லாஹ் உன்னை நான் ஈமான் கொண்டிருக்கேன், உன்னை நான் விசுவாசம் கொண்டிருக்கேன், உன் மேல நான் நம்பிக்கை கொண்டிருக்கேன், எனவே நீ என்ன செய்ய, ஃபக்ஃபிர் லனா, எனக்கு நீ மன்னிப்ப வழங்கு. உன்னை நான் விசுவாசம் கொண்ட காரணத்தினால் எனக்கு நீ மன்னிப்ப வழங்கு. அப்ப அல்லாஹ் நமக்கு சொல்லி தரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்பதை அல்லாஹ் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இதை சொல்லி ஃபக்ஃபிர் லனா, என் பாவத்தை மன்னிச்சிடு, வர்ஹம்னா, நீ அன்த கைரு ராஹிமீன், நீ என்னுடைய பாவங்களை மன்னித்திரு, நீ தான் அருள் புரிவாய், நீ அருள் புரிவதில் மிக சிறந்தவன். இதை அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துறான், சொல்லி கொடுக்கிறான். அல்லாஹ் இடத்துல அவனுடைய அருளை இப்படித்தான் நம்ம கேட்கணும். அப்ப யாருக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அருளை வழங்குவான் அப்படின்னு சொன்னா, அதை பற்றி நாம் ஹதீஸ்களிலே பார்க்கும் பொழுது ஒரு செய்தி,